ஒரு வருஷத்துலேயும் இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் புறையில்லை.
நாங்க வந்துட்டோம் இல்ல, அதான்
அன்றாடம் அபிஷேகம் அலங்காரம்.
சாணம் போடு போடு
நான் சிரிக்கிறேன் இல்லை, ஏன்டா வடி இல்லை என்ன சிரிச்சா
சொல்லி. அப்ப இன்றைக்கு மட்டும் ஆர் சொன்ன அப்படி அங்காள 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 பக்கமா
விக்கி மாமா விடாம தான் நிற்கிறது.
இல்ல. அடுத்த ரிங் ரைட்டா இதே வழியில வந்திருக்கு. ஹார்ட் ரிங்க கொண்டா அம்மா என்ன சிரிப்பா. அப்ப அம்மா ஸ்டைல் மேடம் தானே.
பிடிச்சதா பிடிக்கல, அன்பா தந்தா அது நாங்கள் அன்பா இல்லை.
நாங்க தான் வேணும் இல்லைன்னு சொல்ல வேலை. அதான்
இதுதான் பெருசா இருக்குது, அங்கே பொருளை காணல, அதுக்கு பேப்பர் போல இருக்கு.
ஆஹா. சரி, அப்ப வணக்கம் அத்தையம்மா.
அத்தை வணக்கம்.
ஏன் உங்களை அத்தை கூப்பிடுறாங்களா?
அத்தை தான், அத்தை என்ற இதுதான் எனக்கு எல்லாரும் அத்தை.
நான் வாசல்ல போறேங்க, வாரேன் வாசல்ல வந்தேன். நான் எங்க பிறந்த நாள் பிள்ளைன்னு அத்தைக்குள்ள பிறந்த நாள். ஆனா எல்லாருக்கும் அத்தையா? நீங்க எல்லாருக்கும் அத்தையா?
அத்தை பிள்ளை, எல்லாருக்கும் அத்தை பிள்ளை. ஓ
சரி, வடிவா இருக்கிறேன் இன்றைக்கு, அழகா இருக்கிறீங்க.
அடியா இருக்குது, அடியா இருக்குது. அப்போ முதல் லெவலா
மேக்கப் எல்லாம் வேற லெவல். உண்மையா நல்லா இருக்கு. சாரி செலக்ஷன் நல்லா இருக்கு. சரியா, உண்மையா நல்லா இருக்கு. Cake selection எல்லாமே சூப்பர்.
சந்தோஷம் எனக்கே சர்ப்ரைஸ் தான். ஒரு வருஷத்துலேயும் இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் புறையில்லை.
நாங்க வந்துட்டோம் இல்லை, அதான் நாங்க வாரம்டா. அந்த நிகழ்ச்சி தடை போல தான் இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
லெவலில்.
அது எங்க ராசி அப்படிதான். நாங்க பிறந்த ராசி அப்படி, மிக்கி பிறந்த ராசி அப்படி, மிக்கி குறிப்பே இல்லை. சரி, முதல்ல அம்மனிக்கு இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
சரியா? அப்ப இந்த பிறந்தநாள் உங்களுக்கு வாழ்க்கையில மறக்கணும்னா அப்படி பண்றாங்க. 61ன்னு கிட்டத்தட்ட 61ன்னு சொல்றாங்க.
ம்
நாங்க வந்து கேட்டா பிறந்தநாள் பிள்ளைங்க.
புள்ளி
என்ன போட்டோ அனுப்பிடுவாங்க, உங்களுக்கு பார்க்க புள்ள மாதிரி தான் கிடந்தது.
இந்த புள்ள தான், நான் புள்ள தானே, புள்ள தான்,
அதைத்தானே நானும் சொல்றேன், நம்புறாங்க இல்லையோ ஒருத்தரும்.
சரி புள்ள தானே நாங்க
வயசு போக போக குழந்தை பிள்ளைத்தனம் பெருமை என்ன?
புள்ள தான்.
சரி, ஆனா பல்லும் கொட்டி ஒரு பல்லையும் காணல ஏற்கனவே கொட்டணும், அப்பதான் வடிவது.
அதை கட்டுறானே, புற கட்டலாம் தானே
வயசு போனா அதெல்லாம் இருக்கக்கூடாது, இல்லாட்டி தான் அழகா இருக்கும்.
இருக்கணும். அழகா இருக்கும்.
ரைட், அப்ப நாங்க TND surprise delivery சரியா? அப்ப ரைட், இங்க வர முடியாத உறவுகள் என்ன பண்ணாங்கன்னா எங்களை அனுப்பிட்டாங்க. இந்த மாதிரி போய் பிறந்த நாளுக்கு பரிசு கொடுத்துட்டு வாங்க, நாங்க இல்லைன்னு கவலைப்படுறோம் சரியா? இன்னைக்கு எல்லாம் அழகழகா இருப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, நிறைய பேர் வருவாங்க, நாங்க வரல என்று சொல்லி உங்களை யாரும் மிஸ் பண்ணியோம். யாரு
இங்கே இருந்தா ஸ்ரீலங்காவில் இருந்தா எல்லா இடமும் இருக்குனா, ஒரு இடமும் இல்லையண்டு இல்லை, நிறைய உறவுகள் இருக்கு.
ஏன் எங்க இருக்கிற வாக்கள் உங்களுக்கு? அப்ப யார சொல்ல போறீங்க? இங்க இருந்தா வந்துருப்பீனுமே, இங்க இருந்தா வந்துருப்பீனுமே. ஒரு வேளை வர முடியாத சூழ்நிலை இருக்கலாம், பைக்குக்கு பெட்ரோல் இருக்கலாம், இடையில எல்லாம் இதுல வந்தும் பார்த்துட்டு இருக்கலாம்.
தங்கச்சியா இருக்கலாம்.
தங்கச்சி இருக்கா உங்களுக்கு முதல்ல?
ஓ,
எனக்கு இப்பான் தெரியும். அப்புறம் தங்கச்சியா இருக்கலாம்னு என்ன தெரியுமா?
விஜயராணி,
விஜய ராணி, உங்களுக்கு என்ன பேர் என்ன?
டெய்ஸி ராணி,
ராணி மகா ராணி அப்படியா? ராஜ்யத்தின் வேக வேகமாக வந்த ஸ்ரீலங்கா ராணி. சரி, அப்ப ராணி கொடுத்துருப்பாங்க வெளிநாட்டுல இருந்து, தங்கச்சி கொடுத்துருப்பாங்க.
விஜயராணி கொலன். ஓ, கொலன்.
ரைட் ரைட். எனக்கு தங்கச்சி விஷயம் இப்போ தெரியும் சரி, ஆனா அவா இல்லை. வேற யார்? வேற யாருன்னு அம்மா கொடுத்தது? அப்ப இந்த ராணிக்கு எந்த ராணி கொடுத்தது? ராஜாவா இருக்கலாம், ராணியா இருக்கலாம், இளவரசனா இருக்கலாம், இளவரசியா இருக்கலாம்.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. நான் எல்லாம் பாசங்கள் நேசங்கள்லாம். ஆனா யாரு இது
பாசங்கள் நேசங்கள் யார்? நீ பாட்டுட்ட வரலாம் சொன்னா வரலாம் தெரியாது, சொல்ல முடியல.
யாருன்னு சொல்ல முடியல எனக்கு.
யாரை கெஸ் பண்றீங்க அப்ப?
நான் மெயினாக எங்கட தங்கச்சியும் நாங்க மெயின் சூச்சை தான் நினைக்கிறேன்.
மெயினா மிச்ச ரிப்ஸ் எல்லாம் யாரு?
அவ தான்.
சரி, நான் கிஃப்ட்டை கொடுத்துருவேன், மிக்கி கொடுங்க. அந்த ஒண்ணும் கொடுக்காங்க கேட்டா அப்புறம் சண்டை பிடிக்கும் பார்க்க. ரைட், அதை கொடுங்க வாங்க. சரி, வாழ்த்தி போட்டு அதை வேண்டி போட்டு மிக்கி சாப்பிட்டு போவோம் இல்லையா?
Thank you.
சரி, என்னன்னு சொல்லுங்க, உள்ள என்ன இருக்குமென்னு கெஸ் பண்ணி போட்டு தான் நீ உடைக்கணும். உள்ள என்ன இருக்கும்
என்னன்னு தெரியல,
என்னன்னு தெரியாத எங்களுக்கும் தெரியும், கெஸ் பண்ணுங்க.
பேப்பர் போல இருக்கு.
பேர் இல்ல யாராவது ஏதாவது சொல்றாங்கன்னு பார்த்தா
பாருங்க பாப்போம்.
பேப்பரை கொடுப்பாங்களா யாராச்சும்? பரிசா? உடைச்சு பாருங்க. பெரிய phone என்ன பழைய போனா?
phone இல்ல, இதுதான் பெருசா இருக்குது, அங்க பொருளை காணல அதுக்கு.
சரி, அவ கொடுத்தவங்க கவலைப்பட போலாம், ஐயோ போனா அன்னைக்கு போனை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஹேண்ட்பேக்.
Hand bag. அதே ஹேண்ட் பேக், இந்த ஹால் பேக் எல்லாம் இல்லையோ?
ஓ, ஹேண்ட்பேக் தான்.
ஓ காசு இருந்தா கிடக்கு பாரு. பாப்பன அதுக்கெல்லாம் பேப்பர்.
என்ன இருக்கு?
நீ சொன்னா சரியம்மா, பேப்பர் தான். நானும் யோசிச்சான் அம்மா சரியா சொல்லிருக்கா, பேப்பர் தான் இங்க கிடக்கு.
பேப்பர்
பாத்தியே எப்படி பரிசுக்குள்ள பரிசு. சூப்பர். சரி, பிடிச்சிருக்காமா பேக்?
சாப்பிடு. ஆமாம், ஓகே ஓகே.
ரைட். இப்போ எப்படியுமே ஸ்டைல். அப்போ அம்மா ஸ்டைல் மேடம் தானே.
பிடிச்சதா பிடிக்கல, அன்பா தந்தா அது நாங்கள் அன்பா.
நாங்கள் தான் வேணும் இல்லைன்னு சொல்ல வேலாதான்.
ஆ
என்றாலும் அம்மா கொஞ்சம் ஸ்டைல் தானே. யாழ்ப்பாணம் டவுன் போய்களை அதை கொழுவிட்டு போங்கோ.
ஓகே ஓகே ஓகே.
ராணி மக்கா ராணி. சரி, அழகான சிரிப்பம்மா, சிரிப்பு விட்டுறாங்க. ரைட். அதே மாதிரி என்னட்ட எங்கிட்டே நிறைய பரிசு இருக்கு பொக்கெட்டுகள்.
சிரிப்பு அழகா இருக்கா?
ஆமா, சிரிப்பு அழகா இருக்கு. யாரா சொன்னாலும் அழகுன்னு சொல்லு.
நான் சிரிக்கிறேன் இல்லை, ஏன்டா வடி இல்லை என்ன சிரிச்சா?
அப்ப இன்றைக்கு மட்டும் யார் சொன்னா அப்படி? எவன் சொன்னது?
நானே தான் நினைக்கிறது.
நீங்க நினைக்கிறது முற்றிலும் பிழை.
ம்.
சரியா? செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேணும். அதாவது கான்ஃபிடன்ஸ்ன்றது என்னது? ஒரு தைரியம் தானே, சுய தைரியம் வேணும். என்ன அது இருக்கணும்.
ஓ அது
நாங்க முதல்ல எங்களை நம்பணும், எங்களை ரசிக்கணும் முதல்ல. சரியா? என்னைக்கு கூட அழகா இருக்கீங்க, நீங்க சிரிப்பாள இருக்கீங்க. அந்த சிரிப்பால தான் உங்களுக்கு பிடிச்சி போச்சு.
சிரிக்கிறதான் இல்லையாண்டில போஸ்ட் கொடுக்க சிரிக்கிறே இல்லை, அது வடிவி இருக்கிறே இல்லை.
ஆ, இது என்ன கதை இது? ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும் தான், எல்லாருக்கும் நம்மளுக்கு பிடிக்காது.
இல்லை, நடுக சிரிப்பு தான்.
ஆ
எந்த துன்பம் இருந்தாலும் சிரிப்பேன்.
ஆ, அது துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர்.
யாரோட எண்ணமும் சிரித்து கதைக்கிறதா சிரிங்க, சிரிப்பு தான்.
சரிங்க.
அதெல்லாம் சொல்ல மாட்டோம். ஆனால் அந்த போஸ்ட் கொடுக்க சிரிச்சா வடிவு இல்லாமல் இருக்கிறதுண்டு சிரிக்கிறேன்.
ஆ, அப்ப போசெல்லாம் கொடுக்குறீங்க வாரம். சரி, அம்மாவுக்கு பொக்கெட் கொஞ்சம் கிஃப்ட் இருக்கு, அதுல ஃப்ரேம் இல்லாம இருக்கு, தர போறோம். அதுக்கு முதல்ல நீங்க யாருன்னு சரியா சொன்னாதான் தருவேன்.
சரியான இங்கேயா ஃபாரினான்னு சொன்னீங்கன்னா சரியான ஒரு இது.
மிக்கி இதை கொடுங்க, சரியா இப்படிங்க. என்ன கிளிக்கி பாக்குற? என்னம்மா வேறம்மா என்னன்னு சொல்லி இப்ப உள்ள என்ன இருக்கும்? சுத்துறா. சரி, மனசு வந்துச்சு. என்னது? நீங்க கொண்டா அம்மா என்ன சிரிப்பா? ரைட், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருது சிரிப்பு. ரைட், பிடிச்சிருக்கா மாதிரி அழகான மோதிரம். இப்ப சொல்லுங்க யாருண்டு?
தங்கச்சியா?
தங்கச்சி தான்.
ம்
சரியா, ஒரு பாட்டு இருக்கு உங்களுக்கு.
ம்
இந்த பாட்டு பாடிச்சாதான் தெரியும் யாருன்னு சொல்லி.
ஆ.
என்ன இருக்கு இன்னைக்கு தான்
என்னடா இது?
ராணிக்கு இன்னைக்கு தங்க அலங்காரம் தான். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கை கூடுது சொர்க்கம். அது என்னது? அடுத்தது
அடுத்தது என்ன திறக்கையில
கிரியா சுரமணி அம்மா எவ்வளவு ஆர்வமா இருக்காங்க எல்லாரும். அடுத்ததுன்றீங்க. ரைட்டா, இதே வடியில வந்திருக்கு. Heart shape. மாமா இங்க வாங்க, பக்கத்துல எங்க ஓடுறீங்க? நானே மாமா நிக்க போறேன்.
ஓடி பொழிக்க
மாமா உங்க உள்ள எங்க போற? மிக்கி மாமாவோடு மாமாவோடு மிக்கி மாமா அங்கால வாங்க, அங்கால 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 போங்க மாமா.
விக்கி மாமா விடாம தான் நிக்குது.
இல்ல மாமா அங்கால போடுறேன், அங்கால போங்க, அங்கால போங்க. Right, super. சரி, அப்ப மாமாவும் வந்தாச்சு, மாமியும் வந்தாச்சு.
யாரு கெஸ் பண்றது?
ஆறா அதானே நீங்களா கொடுத்த நீங்கள்? நீங்களா கொடுத்த நீங்கள்? அவர் இல்லையாமே, பாருன்னு கொடுத்தோம்.
அப்ப
அப்ப யார் சாணு?
சாணு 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 சாணு
சாணு வசதியா? வசதியா சாணு?
சாணு எல்லாம் சாணு அரவிந்து, சாணு அரவிந்த், அரவிந்து எங்களோட பிள்ளை தான் மூத்தவன் அண்ணா, சாணுட அண்ணா.
மத்தியானம் சாப்பிடலையா? பிள்ளை என்ன தங்கம் கொடுக்கும்? அரவிந்தன்றது அரவிந்தன்றது ஆ சாணு அண்ணா.
அண்ணா
ஆ இப்போ தங்கச்சி சொல்லி இப்போ ஜானு வந்து ஜானு அண்ணா வந்து வேறு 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 யார் அம்புட்டு தான் என்ன இருக்கா இல்லாடி?
சாணுன்னா மற்றது ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கணும், ரெண்டு பேரும்.
சரி, ஒரு சூப்பர் பாட்டா. எங்க ஆமா ஆமா அங்கால போயிட்டு இங்கே வாங்க. அடிக்கடிக்க அம்மா விட மாறாரே. அங்கால பக்கம் வாங்க இருக்கா கமரா எல்லாம் போடணும் மிக்கி கமக்கிட்டவா? சரி அம்மா பாட்டு பிடிச்சிருக்காம்மா?
ஓகே, சூப்பர் பாட்டு.
நல்ல பாட்டு. என்ன ஏன் நாள் தானே
கவலை தான்
உள்ள கவலை ஆயிட்டு இவங்க வந்தாலும் தான் போறாங்க. சரி, என்ன விஷயம்னு சொன்னால் இது யார் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க?
எங்களோட பிள்ளை சாணுவும் அரவிந்து.
ஆ அரவிந்தன் கொடுத்தான்றீங்க. ஷூரா? ரைட். சரி, அதையும் பாருங்க உங்களுக்கு வாங்கி. வா, அழகா இருக்கேனே. யார் அது? பழைய ஜோடி. எப்படி இருந்த மனுஷனை எப்படி ஆக்கி போடுற நீ?
ஜெமினி கணேசன்.
உன்னை கட்டும் போது மனுஷன் வடிவா இருந்திருக்கு. சரி, ஓகே, நல்லா இருக்கேனே. இப்போ பழைய படத்தை ஒருக்கா மீட்டி பூசாக்கி விட்டுருக்கோம். என்ன இதெல்லாம் ஒரு பழைய ஞாபகங்கள் எப்பயும் இருக்கும். அதனால அது பிரேமாக்கி நல்ல விஷயம். எப்போ பார்க்கும்போதா இப்படித்தான் அந்த ஜோடி இருந்ததுன்னு நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு.
எங்க எடுத்தவே எங்க செய்தவேன்னு ஒண்ணுமா தெரியும்.
அதெல்லாம் ரகசியம் சொல்லக்கூடாது, வெளியே வரக்கூடாது, சரியா? அப்ப யாருன்னு சொன்னால் இது தனியா உங்களுடைய, அதாவது அத்தை என்று தான் முறை, ஆனா எங்களுக்கு ஒரு அம்மா மாதிரி என்று சொன்னாங்க.
ஓ
அதனாலதான் அந்த பாட்டு பாட வேண்டி வந்தது. அப்ப அரவிந்தனுக்கும் சாணுக்கும் நீங்க இன்னொரு அம்மா மாதிரி, சரியா?
அது
அப்ப இன்னொரு அம்மா மாதிரி வளர்த்தாலும் இந்த மாதிரி பண்றாங்க. ஏன்னா அத்தையை தாண்டி ஒரு அம்மா மாதிரி, அதே மாதிரி வெளிநாடு கூடிய ஒரு தங்கச்சியும் சேர்ந்து தான் இவ்வளவு பரிசு கொடுத்தது. சரியா? ஹாப்பியா? இதுல மோதிரம் ஒன்று கொடுத்தது தம்பி குட்டி, மற்றது கொடுத்தது சாணு, மற்றதெல்லாம் கொடுத்தது உங்களோட தங்கச்சி. ஹாப்பியா? ரைட். இப்போ ஒரு மோதிரம் அண்ணனுக்கு வரப்போகுது, ஒரு மோதிரம் அக்காக்கு போக போகுது. அதை யார் மாட்ட போறீங்க? நீங்களே மாறு மாட்டீங்களா என்ன மாதிரி? ஏன் அறுபதாம் கல்யாணமோ? இல்லை கேட்குறேன்.
இல்லை இல்லை இல்லை.
ஓமா, நல்ல கதை இது. தம்பி வேண்டும் வாங்கடா, நீங்க மாட்டுங்க போ.
ஆமா.
ஆ சூப்பர். ரைட், தம்பி போடுக்கிறானே. ஆ சரி, சூப்பர். Right, okay. அப்போ அம்மா ஹாப்பி அல்லோ? அப்போ என்ன சொல்ல போறீங்க கொடுத்த உங்களுடைய பிள்ளைகள் அண்ட் உங்களோட தங்கச்சிக்கு? தங்கச்சி அக்காவா? யாருக்கு? எப்படியும் சாப்பிடுது அவனை பக்கம் தான் அப்படி சாப்பிட்றது வேணாம், நல்லா தான் சாப்பிட்ற நீ பிறகு. சரி, ஹாப்பி இல்ல அம்மாக்கு?
காப்பி
ரைட். இப்போ நல்ல பிள்ளை கிடைச்சிருக்கு, நல்ல உறவு கிடைச்சிருக்கு.
கிடாச்சு.
இன்னைக்கு விழா வந்துருக்காங்க இல்லையா, அதே பெரிய மகிழ்ச்சி. என்ன வாழ்க்கையில உறவுகள்லாம் முக்கியம், எதை சம்பாதிக்கலாம், உறவுகளை சம்பாதிக்கிறது முக்கியம்.
அதான் அவ்வளோ சம்மதம்.
என்ன ரைட். அப்போ மகிழ்ச்சி உங்களுக்கு நிறைந்திருக்கட்டும் மாத்திரம். சரி, இந்த பிறந்த நாள் மட்டும் இல்லை, வரக்கூடிய வருஷங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். சூப்பரா?
நன்றி.
ரைட். அப்போ இப்போ என்ன பிடிச்சது வந்ததுல? நானா இல்லை கிஃப்டா மிக்கியா இல்லை வேறு பிடிச்சி? எல்லாம் பாட்டு பிடிச்சிருக்கா? எது பிடிச்சிருக்கு? ரொம்ப பாட்டு பிடிச்சிருக்கு.
பாட்டு முடிஞ்சிருக்குது. ஓ, பாட்டு பிடிச்சிருக்கு ரொம்ப.
ம், it's okay, நமக்கு புதுசு இல்லை. ரைட். அப்படி கமான்.
நாங்க வாழ இல்லையா? டேய் அடேய் டேய் ஆடா ஏய் ஏய் போடு. நான் எடுக்கிற வீடியோ, ஆள் எடுக்கிற வீடியோ தெரிய மாட்டேங்குது. போடு போடு. அடே ஒழும்பி ஆனண்டா. டேய் ஆட மாட்டீங்களா நீங்க? ஆடுங்கள. ஆனா ஆடு ஆடுவீங்க இல்ல பாப்பார உலகு மலது சானு சானு ஆட இல்லையா நீ? அண்ணாங்கடி அத்தை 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 சானு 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 அத்தை மாமாங்க அரவிந்த் ஆடுங்க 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 ஆடுங்க. தெரிய மாட்டேங்கிறான். மச்ச மச்ச படிச்சுக்கிட்டான் மாயக்கண்ணா என்ன நிக்கி அப்படிக்கா போல இப்படிக்கா வா.
ஏ கருப்பு பையா வாடா, நான் காத்திருக்கேன் சூட்டா, ஓ ரசி புட்டு போட்டா இன்னைக்கு கருப்பு வெள்ள பழம் சிவப்பு அடு சேலை கட்டி.